ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷி பேசுகிறேன். தொடர்ந்து பணம் வந்து கொண்டே இருக்க ரகசியம். இந்த பதிவில் நான் இந்த மாதிரி பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதுக்கு ஒரு ரகசியமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பணம் தான் எல்லாத்துலேயும் முதன்மையாக இருக்குது. பணம் தான் தேவை. பணம் இருந்தால் பத்தும் செய்யலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பத்தோட எவ்வளவோ வேலைகள்லாம் இருக்குது. எல்லாமே பணம் இருந்தால் தான் செய்ய முடியும். பணம் இல்லைன்னா எதுவும் செய்ய முடியாதுங்கிற நிலைக்கு தான் மனிதர்கள் இருக்காங்க. ஆனால் பணம் எல்லாருக்கும் கிடச்சிருக்கா? எல்லார்கிட்டையும் இருக்கா? அது இல்லாமல் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. எல்லாத்துலேயும் குறைபாடு, எதுலேயுமே மனுஷங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகுது. பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், பணம் தான் தேவை. ஆனால் பணம் வந்து ஒரு சிலருக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து பணம் வராமல் தடையாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து பணம் தடையாக இருக்கவங்களுக்கு, அதே போல் தொடர்ந்து பண தடையை வந்து சரி பண்ணி தொடர்ந்து பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு வழிமுறையை தான் நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். எப்போவுமே நம்ம ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா பணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனா ரெண்டாம் பாவத்தை தான் பார்க்கணும். அதுதான் வருமானத்தை தரக்கூடியது, வருமானத்தை சொல்லக்கூடியது. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா பணத்தை பற்றின விஷயத்தை சொல்லக்கூடியது தனஸ்தானம், ரெண்டாம் இடம்தான். அப்போ இந்த ரெண்டாம் இடத்தை நம்மளுக்கு வந்து எப்படி சரி பண்ண தெரிஞ்சால் பணம் வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக வந்து உங்களுக்கு 100% பலன் கொடுக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அதே போல் இப்போ சிலருக்கு வந்து ரெண்டாம் இடம் பாதிச்சிருக்கு, அதே போல் ரெண்டாம் இடத்துல வந்து அசுப கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கவே வேணாம். ரெண்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற விஷயங்களை நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக பணம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம், உங்களுக்கு தொடர்ந்து பணம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல், எந்த தொழிலோ வியாபாரம் எதுவுமே செய்யாமல் சும்மா இருந்துக்கிட்டால் பணம் வராது. இப்போ பணம் வரணும்னா அதுக்கு தொழில், வியாபாரம், வேலை இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். அந்த தொழில், வியாபாரம், வேலை இதெல்லாம் இல்லாமல் போனால் தான் பணத்தடை ஒருத்தருக்கு வரும். அப்போ உங்களுக்கு தொடர்ந்து பணம் வரணும்னா உங்கள் தொழில், வேலை, வியாபாரம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு அந்த அமைப்பு தானாக தேடி வரும். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் தெரியும், பணம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்த தெரியணும். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா சிலருக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை, அதனால தான் பணம் தடை வர்றதுக்கு காரணம். இப்போ இந்த பதிவில் நான் வந்து சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதாரணமாக நான் சிம்பிளாக செய்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பேன். ஒன்றும் பெரிய பரிகாரமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை வந்து முகம்னு சொல்லுவோம். லக்னத்தை வந்து தலைன்னு சொல்கிறோம். 12ஆம் இடத்தை வந்து பாதம் கால்னு சொல்கிறோம். இது மாதிரி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை வந்து முகம்னு சொல்லுவோம். ஒருத்தருடைய முகத்தை சொல்லக்கூடியது வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்தான். நம்ம வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம்ல, தனஸ்தானம்னு சொல்கிறோம்ல, அதே இடம்தான் வந்து முகத்தை சொல்லக்கூடியது. இப்போ ஒரு ஜாதகருக்கு வந்து ரெண்டாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அங்கே வந்து சுபகிரகங்கள் இல்லை, ராகு, செவ்வாய், சனீஸ்வரர், இப்படி ராகு கேது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதை தாண்டி அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் லக்ன ரீதியாக அவங்களுக்கு பணம் கூட கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் அங்கே வந்து வேறு மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால் நம்ம அந்த விஷயத்துக்கு போவேணாம். ரெண்டாம் இடம் அப்படின்னா முகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த இடத்த நம்ம பலப்படுத்தினா நிச்சயமாக நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பணத்துக்கு ஆனால் வாய்ப்புகள் தேடி வரும். அதை பயன்படுத்தினா நிச்சயமாக உங்களுக்கு பணம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். உங்களுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறக்கூடிய எண்ணங்களும் உங்களுக்கு வந்துடும். அதை தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ முகம்னு சொல்லிட்டேன். அப்போ முகம் அப்படிங்கையில் என்ன செய்யணும் அப்படின்னா, முகத்தை எப்போவுமே சுத்தமாக கழுவி நல்ல ஒரு பவுடர், வாசனை பவுடர் இந்த மாதிரிலாம் வந்து போட்டு முகத்தை எப்போவுமே லட்சணமாக வச்சுருக்கணும். இப்போ பணம் இல்லாதவங்களை எப்படி சொல்கிறோம் நம்ம? மூதேவிம்போம். பணம் இருக்கிறவங்கள மகாலட்சுமி யோகம் இருக்குது அப்படிம்போம். இதை ரெண்டையும் நம்ம எப்படி சொல்கிறோம்? ஒருத்தர் முகத்தை வச்சே சொல்லிடுவோம். முகம் சரியில்லைன்னா அதுக்கு அப்படி சொல்லுவோம். முகம் நல்லா இருந்தால் மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு காரணம் என்ன? அந்த முகம்தான் காரணம். அந்த முகத்தை அவங்க வச்சிருக்கிறது தான் காரணம். அந்த முகத்தில் வாசனையான திரவங்கள் படும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பணம் வரும். அதே போல் அவங்களுடைய அந்த வாசனை திரவியங்கள், அதே போல் அந்த வாசனை ஜவ்வாது, புனுகு, இந்த மாதிரி வாசனை தரக்கூடிய பொருட்களை வாங்கி புருவத்தில் பூசுறது, பொட்டாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். நிச்சயமாக தனஸ்தானம் பலப்பட்டுரும். தனஸ்தானத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யும்போது பணம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா இந்த முகத்தில் தான் வந்து மகாலட்சுமியே இருக்குது. சில பேர் கேட்கலாம், திசா புத்தி இருக்குது, அதே போல் கோச்சார கிரகங்கள்லாம் இருக்குது, அப்போ அதெல்லாம் மோசமாக இருக்கும்போது எப்படி பணம் வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பித்தா கண்டிப்பாக வராது. ஏன்னா வலிமையான அந்த திசா புத்திகள், மோசமான கோச்சார கிரகங்கள் உங்களை இப்படி தான் யோசிக்க வைக்கும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. அதே போல் நீங்கள் வந்து உணவு விஷயங்களில் நல்ல வாசனை உள்ள உணவுகளை சாப்பிட்றது, இனிப்பான உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு வந்து பண வரவை வந்து அதிகரிக்கும். இப்போ சுகர் இருக்குது அப்படின்லாம் நினச்சி நான் வந்து இனிப்பான உணவு சாப்பிட முடியாது அப்படின்னா வாசனையான உணவுகளை சாப்பிடுங்க. இப்போ எவ்வளவோ இருக்குது வாசனையான உணவுகளுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏலக்காய் இருக்குது, சோம்பு, இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது வாசனையுள்ள பொருட்களை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பண வரவை அதிகரிக்கும். நீங்கள் மற்ற விஷயங்களெல்லாம் குறைகளெல்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண வரவில் தடையை ஏற்படுத்தும். அதே போல் பார்த்திங்கன்னா உணவு விஷயங்களில் வந்து நான்வெஜ்ஜு, வெஜிடேரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வெஜிடேரியன் வந்து அதிக பண வரவை ஏற்படுத்தும். அப்படி இருந்தாலும் நீங்கள் அதை இல்லை நான் நான்வெஜ்ஜு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா நான்வெஜ்லேயே எவ்வளவோ இருக்குது. இப்போ பிரியாணியிலலாம் வந்து இருக்கிறது எல்லாமே பணவரவை கொண்டு வரக்கூடியது தான். பிரியாணியெல்லாம் கூட அதில் நிறைய பொருட்கள்லாம் வாசனை உள்ளதெல்லாம் சேர்ப்பாங்க. அதுபோல் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் அதுலேயும் வாசனை உள்ள பொருட்களை சேர்த்துருந்தால் உங்களுக்கு பணவரவை கொடுத்துட்டு தான் இருக்கும். சரி, இப்போ இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்களே, இப்போ பணம் வச்சுருக்கவங்கெல்லாம் பணக்காரங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தின பிறகு தான் பணம் வருதா, அவங்கெல்லாம் எவ்வளோ பணம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு கேட்கலாம். எப்போவுமே ஒருத்தங்க இவங்களுக்கு இல்லைங்கிறவங்களுக்கு நான் இது சொல்லிகிட்டு இருக்கேன். இருக்கிறவங்கள பற்றி பேசி ஏற்கனவே இல்லாதவங்க இன்னும் இல்லாமல் போகாதீங்க, இதை செஞ்சு பாருங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நான் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்தா அதுக்கு ஆப்போசிட்டாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பேசாமல் பணம் வேணும்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக பண வரவை ஏற்படுத்தும். முகத்தை வந்து எப்போவுமே கழுவி சுத்தமாக வச்சுருக்கணும். அதே போல் நீங்கள் திருநீர், குங்குமம் இந்த மாதிரிலாம் தேவையான அளவுக்கு நம்ம அதில் வாசனை கலந்து யூஸ் பண்ணணும். அதே சமயத்தில் சந்தனம் வைக்கலாம். சந்தனம் வாசனை உள்ள பொருள். ஆனால் சந்தனத்தை தனியாக வைக்கக்கூடாது, அதோட குங்குமமும் சேர்த்து தான் வைக்கணும். எப்போவுமே சந்தனத்தை தனியாக வைக்கக்கூடாது. குறிப்பாக ஆண்கள் வந்து சந்தனத்தை தனியாக வைக்கக்கூடாது. ஏன்னா சந்தனங்கிறது ஆண், குங்குமங்கிறது பெண். ஒருத்தர் சந்தனத்தையே தொடர்ந்து வச்சுக்கிட்டு வந்தார்னா குங்குமம் சேர்க்காம அவருக்கு வந்து மனைவியோட பிரச்சனை, பெண்களால் பிரச்சனை இதெல்லாம் உண்டாகும். உதாரணத்துக்கு சொல்கிறதுனா சுவாமி ஐயப்பன் கோயிலில் வந்து வெறும் சந்தனம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவருடைய சுவாமியோட காரகத்துவம் அப்படி, அதனால அங்கே கொடுப்பாங்க. ஆனால் அங்கே மட்டும் அப்படி வச்சுக்கோங்க, வெளியில் வந்து அதோட குங்குமமும் சேர்த்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த முகம் வசீகரம் மட்டும் இல்லை, பண வரவையும் கொடுக்கும். அதே போல் சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, முகத்தில் தாடி வைக்கலாமான்னு என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நிச்சயமாக வைக்கவே கூடாது. முகத்தில் தாடி இருந்தால் பண வரவை தடுத்துரும். ஆனால் இன்றைக்கி ஃபேஷனாக இருக்கே தாடி வைக்கிறது அப்படிங்க வச்சுருக்காங்க. ஆனால் நிச்சயம் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பண வரவை ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டாக்கும். முகத்தில் தாடி வைக்கக்கூடாது. ஏன்னா தாடிங்கிறது கேது.
முகங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அங்கே வரதை வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த கேதுக்கு பலமாக இருக்கும். முகத்தில் தாடி வைக்கவே கூடாது. தாடியை எடுத்தால் தான் பணவரவு உண்டாகும். தொடர்ந்து ஒருத்தர் தாடி வச்சுக்கிட்டே இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பண விஷயங்களில் மிகப்பெரிய இழப்பு உண்டாகும். அதோடு அவர் ரொம்ப கஷ்டத்துக்கும் போயிடுவார். சினிமாவிலலாம் ஒருத்தரை சோகமாக காட்டணுன்னாவே அவருக்கு தாடி இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. நல்லா இருந்தவருக்கு தாடி வரும். இப்போ உள்ள படங்களில் அது இல்லை. ஏன்னா இப்போ ஃபேஷனாக இருக்கிறதுனால காட்டுறதுனால நம்ம ஒன்று ஃபேஷனாக வந்துருச்சுன்ட்டு அதோட பின்விளைவுகளை தெரியாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை பின்விளைவுகள் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் அது ஃபேஷன்னு நினச்சி எல்லோரும் தாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவங்களுக்கு முகத்தில் உள்ள அந்த மகாலட்சுமியை தடுக்கும். பண வரவில் பெரிய பிரச்சனை உண்டாக்கும். ஏதோ ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு பணம்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, அவன் பணக்காரனாக இருக்கான்னு நினச்சி அதை யோசிக்காதீங்க. அது அவனுக்குள்ள கிரக அமைப்பும் திசா புத்திகளும் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் திசா புத்திகளோ அல்லது கோச்சார கிரகங்களோ கிரக அமைப்புகளோ மாற்றம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கணுன்னு தான் நான் பதிவுகளில் சொல்லிக்கிட்டு வரேன். தொடர்ந்து பணம் வரணும்னா இன்னும் ஜாதகத்தில் கிரகங்கள், அதே போல் இந்த யோகர், கரணநாதன் இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்குன்னா அதை பலப்படுத்தினா இன்னும் வந்து நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் வரத்துக்கு பல வழிகள் இருக்குது. நான் இந்த வழியை சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் எவ்வளோ வழிகள்லாம் எல்லோரும் சொல்கிறாங்க, அதுவும் உண்மைதான். இந்த ரெண்டாம் இடத்தை எந்த விதத்துலையாவது பலப்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் நட்சத்திர தாரை இருக்குது, ரெண்டாம் அதிபதி இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் பலப்படுத்தும்போது நிச்சயமாக ஒருத்தருக்கு பணம் வரும். சில பேர் கிரகங்களோ அல்லது நட்சத்திரம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அதுதான் உண்மையாகவே இருக்கும். நீங்கள் வேறு எந்த முயற்சி பண்ணாலும் அங்கே வந்து ஜெயிக்க முடியாது. இப்போ ஒருத்தருக்கு தலையில் பிரச்சனைனா அவர் லக்னம் சம்மந்தமான விஷயங்களை சரி பண்ணாலே அவருக்கு தலை பிரச்சனை சரியாகும். அதே போல் பார்த்திங்கன்னா காலில் பிரச்சனை அப்படின்னாவே 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சரி பண்ணாலே அவருக்கு வந்து காலில் பிரச்சனை சரியாகும். இது மாதிரி நிறைய சூட்சமாக இருக்குது. நான் தொடர்ந்து பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.